கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தபடியினாலே அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இதோ இந்த வசனத்தை கண்டு இதை வா தியானித்து மற்றவர்களுக்கு இந்த வசனத்தை வெளிப்படுத்த நாம் ஒரு கருவியாய் இருக்க கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். நீங்கள் பார்க்கிறது கேட்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த யூடியூபின் மூலமாய் நாம் பிறருடைய ஆத்துமாவை மீட்கும் பொருளாக நாம் காணப்படுகிறோம் என்பதை மனதில் வைத்து இதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வசனத்தை வாழ வாசித்து தியானிப்போம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டிலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான காரியங்களை குறித்து மற்றவர்களிடத்திலே நாம் ஆலோசனை கேட்போம். நம் தாய் தகப்பன் ஆலோசனையை கேட்போம், உடன் பிறந்த ஆலோசனைகளை கேட்போம், சிநேகிதர்களுடைய ஆலோசனையை கேட்போம், இல்லை நம் வயிற்றில் பிறந்த பிள்ளைகளுடைய ஆலோசனையை கூட நாம் கேட்போம். ஆனால் எல்லோருடைய ஆலோசனையும் நாம் மனதுக்கு அது சரியாய் காணப்படவில்லை என்றால் யாரிடத்தில் செல்ல முடியும்? எல்லோரும் நமக்கு ஆலோசனை சொல்லிவிட்டார்களே, இந்த காரியத்தை இப்படி செய், இது போல பண்ணு, அப்படியெல்லாம் நமக்கு தகுந்த ஆலோசனை கிடைக்கும் என்று அவர்களிடத்தில் எதிர்பார்த்தோம் அல்லவா? இப்பொழுது எங்கே செல்வது? நம் காரியத்துக்கு தகுதியான ஆலோசனையை பெற்றுக்கொள்ள அதுதான் கர்த்தராகிய இயேசுவினிடம் சென்று அவரிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள் அநேகமாயிருக்கும். இயேசப்பா உங்களை பார்த்து பேசுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உனக்கு போதித்து நீ எந்த வழியிலே நடக்க நடந்தால் உனக்கு ஆசீர்வாதமாயிருக்குமோ, நன்மையாக காணப்படுமோ, அந்த வழியை உனக்கு நான் காட்டுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவருடைய கண்கள் நம்மேல் இருந்தால் மாத்திரம் போதும். ஆஹா, எவ்வளவு ஒரு மகிமையை கண்டடைவோம் என்று நீங்களே ருசித்து பார்ப்பே பார்ப்பீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதம் முப்பத்தி நாலுல சொன்னது போல அவர் நல்லவர் என்பதை நாம் இந்த செயல்பாடுகளின் மூலமாய் ருசித்து பார்ப்போம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவருக்கு நாம் சாட்சியாக எப்பொழுதும் வாழ்ந்திட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே வந்துவிடும். ஏனென்றால் அவர் நமக்கு வழிகாட்டியாயிருக்கிறார். அவர் நம்மீது கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தேவனாயிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். எந்த காரியத்தை குறித்தும் சிந்தித்து யோசித்து துக்கப்படாதிருங்கள். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவர் வாய்க்கச் செய்வார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் மகிமைப்படுத்துவார். கிறிஸ்துவுக்கே சதா காலங்களிலும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.